சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து ஜெயத்தை குறித்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு யாத்திராகமம் 18:25. மோசே இஸ்ரவேலர் எல்லாரிலும் திறமையுள்ள மனிதரை தெரிந்து கொண்டு அவர்களை 1000 பேருக்கு அதிபதிகளாகவும் 100 பேருக்கு அதிபதிகளாகவும் 50 பேருக்கு அதிபதிகளாகவும் 10 பேருக்கு அதிபதிகளாகவும் ஜனங்கள் மேல் தலைவராக்கினான். இது நமக்கு எல்லாம் தெரியும். மோசேயுடைய மாமா மோசேக்கு அறிவுரை கொடுக்குறாரு. என்னப்பா, நீயே ஒத்த ஆளா இத்தனை பேரையும் நீ நியாயம் விசாரிச்சேன்னா நீயும் சோர்ந்து போவ, ஜனங்களும் சோர்ந்து போவாங்க. நீ இப்படி என்ன செய்ய, உன்னுடைய அந்த ஸ்தானத்தை நீ பிரித்து கொடுக்கும்போது ஈஸியாக இருக்கும் ஒர்க்கு, ஜனங்களுக்கும் உனக்குமே லகுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்படி பிரிக்க சொல்கிறாரு. அதே மாதிரி மோசே ஃபாலோ பண்ணி செய்கிறார். இதனால் என்னாச்சு அப்படின்னா, நிறைய வழக்குகள் ஈஸியாக சால்வ் ஆக முடிஞ்சுது. ரொம்ப முக்கியமானதை மட்டும் மோசே எடுத்து செய்கிற மாதிரி இருந்தது. அப்போ நம்மளும் இப்படிப்பட்டவர்களாகத்தான் இருக்கணும். நம்ம பொதுவாக பெண்களாகிய நாம குடும்பத்தில் அநேக வேலைகளை நாம தான் செய்வோம். சமைக்கிறது, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடை சுத்தம் பண்ணுறதுன்னு நிறைய வேலைகள் நம்ம செய்வோம். நாம் சிறு பிள்ளையாக இருக்கும்போது நம்ம வீட்லேயும் நம்மளை அப்படி தான் வளர்த்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற வருகிற காலத்தில் இருக்கிற பிள்ளைகள் நிறைய படிக்கணும், ஹோம்ஒர்க் எழுதணும், டியூஷன் போகணும் அப்படின்னு நிறைய காரணங்களால் பிள்ளைகளால் வேலை செய்யவும் முடியலை. அதே சமயம் பெற்றோர்களாகிய நாமும் என்ன செய்கிறோம், பிள்ளைகளுக்கு அதிக வேலைகளை கொடுக்கறதும் இல்லை. ஆனால் உண்மையாகவே ஜெயிக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, தான் எப்படி ஜெயித்து முன்னேறணும்னு நினைக்கிறேனோ அதே போல் எனக்கு அடுத்து ஒரு சந்ததியை, ஒரு கூட்டத்தை உருவாக்கணும்னு நினைப்பாங்க. இயேசு கிறிஸ்து 3.5 வருஷம்தான் ஊழியம் பண்ணார். ஆனால் அவர் எத்தனை பேரை கர்த்தருக்குள்ள ஆதாயப்படுத்தினார். 12 அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுத்தார், 70க்கும் மேற்பட்ட சீஷர்கள், அதுக்கும் மேலே பேர் சொல்லப்படாத எத்தனையோ பேர் அவரை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ இத்தனை பேரையும் தனக்கு அடுத்தாப்புல தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படியாக தேவன் உருவாக்குனதுக்கு அப்புறம்தான் அவர் பரமேறி சென்றார். அடுத்து பரிசுத்தாவியானவர் மூலமாக அவங்க தொடர்ந்து நடக்கப்படணும் அப்படின்னு தான் எப்படி நடந்தேனோ அதே போல் அவங்களும் கர்த்தருக்குள்ள உறுதியாக நடக்கணுங்கிறத அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போனார். எங்கேயாவது இயேசு கிறிஸ்து போனதுக்கப்புறம் ஊழியம் எங்கேயாவது தடைப்பட்டுச்சா? இல்லை இல்லை. அதே போல் நம்ம வாழும்போதே என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு இந்த ஜெயமுள்ள வாழ்க்கையை எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுக்கணும். நீங்கள் ஃபினான்ஷியலாக இருக்கலாம். ஒருவேளை நான் அடிக்கடி நினைக்கிறது உண்டு, நான் ஃபினான்ஷியலில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லையே, டைமில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லையேன்னு. அப்போ நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் பிள்ளைகளை அந்த காரியத்தில் நடத்த நான் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன்.
நம்மளுக்கு எதெல்லாம் வீக்காக இருந்து நம்ம வந்து ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறோமோ அந்த காரியத்திலெல்லாம் பிள்ளைகள் விழுந்து போகக்கூடாதுன்னா இப்போ இருந்தே பிள்ளைகளுக்கு அதை குறித்த காரியங்களை கற்றுக் கொடுக்கணும். நமக்கு தெரியலைன்னா தெரிஞ்சவங்க யார்கிட்டையாவது கேட்டு பிள்ளைகளை எப்படி நடத்தணும் அந்த காரியத்தில். வீட்டு வேலைகளிலிருந்து வீட்டு வேலை செய்கிறதுக்கு பிள்ளைகள் நேரம் இல்லையா, அட்லீஸ்ட் அவங்க படுத்த பெட்ஷீட்டை மடிக்கிறதுக்கு, அவங்க இருக்கிற இடத்த சுத்தமாக வைக்கிறதுக்கு, அவங்களுடைய ஹோம்ஒர்க்கை டயத்துக்கு முடிக்கிறதுக்கு, இப்படி அவங்களுக்குரிய வேலையிலையாவது அவங்க சரியாக இருக்கிறதுக்கு நம்ம பழக்கணும். சிறு காரியத்தில் ஆரம்பிக்கிற காரியங்கள் பெரிய காரியங்களுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். நம்ம சுற்றி இருக்கிற இடத்த சுத்தமாக வைக்கிறதுல என்ன பெரிய காரியம் இருக்க போகுது? படிக்கும்போது அப்படி தான் நோட்டெல்லாம் குலைஞ்சு கிடக்கும் நம்ம நினைப்போம். ஆனால் அதை கூட ஆர்கனைஸ்டாக பண்ணும்போது அந்த பிரெயின் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்னு நிறைய சைக்காலஜிஸ்ட் சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஜெயம் பெற்றவர்களாக வாழணும்னு நம்ம வாஞ்சிக்கிறது போல நம்ம பிள்ளைகளையும் அந்த வழியில் நடத்தணும். நம்ம நிறைய நேரம் என்ன செய்வோம், இந்த வீட்டில் எல்லா வேலையும் நான் ஒருத்தியே செய்ய வேண்டியது இருக்குன்னு சில நேரம் ரொம்ப சலிச்சுப்போம், சில நேரம் டென்ஷன் ஆகும், சில நேரம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட் அவுட் ஆகும். ஏன் அப்படி ஆகிறோம்? அதனால நம்ம வந்து இப்படி வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகும்போது மற்றவங்க அதை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். அது வந்து சரியான முறை கிடையாது. நாம் வந்து இவ்வளவு வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு நமக்கு பாராட்டு கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்கு நமக்கு பாராட்டு கிடைக்க போகிறதில்ல, நமக்கு கிடைக்கிறது ஸ்ட்ரெஸ்ஸு தான். எப்போதுமே ஒரு ஒர்க்கை டெலிகேட் பண்ணுறவங்க தான் ஒரு நல்ல லீடராக இருக்கவே முடியும். உங்களுடைய நம்ம வந்து வேலைகளில் இருந்து, படிப்பில் இருந்து, ஆவிக்குரிய காரியம் வரைக்கும் நான் எப்படி டெய்லி பைபிள் படிக்கிறேனோ அதே போல் என் பிள்ளைகளையும் பைபிள் படிக்க வைக்கணும். நான் எப்படி ப்ரேயர் பண்ணுறேனோ அதே போல் என் பிள்ளைகளை ப்ரேயர் பண்ண வைக்கணும். நான் எப்படி கர்த்தரை அறிகிற அறிவில் வளர்றேனோ அதே போல் என் பிள்ளைகளும் வளரணும். என்னுடைய அடுத்த சந்ததி தேவனை தெரியாத, ஒன்றுமே புரியாதவர்களாக இருக்கவே கூடாதுன்னு ஜெயிக்கிற நாம கட்டாயம் முடிவு பண்ணணும். ஒருவேளை நம்மளை சில நேரம் நினைப்போம், நானே நிறைய காரியத்தில் சரியா இல்லை, நானே ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் எப்படி அந்த பிள்ளைகளை வழி நடத்தேன்னு. ஆனால் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்கல்ல, அப்போ நீங்கள் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறீங்க, அப்போ நீங்கள் பண்ணுங்க. உங்களோட சேர்த்து பிள்ளைகளும் சேர்ந்து அந்த காரியத்தில் ஒழுங்குபடுத்தப்படுவாங்க. நான்லாம் என் ஃபினான்ஷியல் காரியத்தில் நான் வந்து ஒரு காலத்துக்கு அப்புறம் தான் கையில் வந்து பணத்தை ஹேண்டில் பண்ணும்போது எனக்கு வந்து நல்ல பொருளை விலை கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற நாலேஜும் எனக்கு இல்லை. விலை கம்மியாக இருக்குங்கிறதுனால அந்த பொருளை வாங்கக்கூடாது அப்படிங்கிற நாலேஜும் இல்லை. அதாவது சீப்பாக கிடைக்குங்கிறதுனால வாங்கிடவும் கூடாது, காஸ்ட்லியாக இருக்குங்கிறதுனால வாங்காமல் விடவும் கூடாது. இப்படி வந்து இந்த வரைமுறையே தெரியாமல் நான் நிறைய நேரத்தில் பணத்தை விரயமாக்கியிருக்கேன். அதனால் இப்போவுமே என் பிள்ளைகள் கையில் ஒரு சிறிய தொகையை கொடுத்து எப்படி வந்து பணத்தை கையாளணும், சில காரியங்களெல்லாம் நீங்கள் வாங்குங்க, நான் வந்து தடை சொல்ல மாட்டேன், ஆனால் நீங்கள் எழுதி வைங்க, எப்படி இந்த பணம் வந்து இதுக்கு செலவழிஞ்சது சரியா தவறான்னு நீங்களே உங்களை செல்ஃப் எவாலுவேட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி இது வாங்கணுமா வேண்டாமா, இது அவசியமா அவசியம் இல்லையா. இப்போ நீங்கள் சாப்பாடு பொருளே வாங்க போகிறீங்கன்னா நான் எவ்வளவு ஃப்ரீக்குவென்சியில் அந்த சாப்பாடு பொருளை நான் வாங்குறேன். 2 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு பன்னு வாங்கி சாப்பிட்டேன், இன்றைக்கும் வாங்கி சாப்பிட்ணுமா, இதெல்லாம் நீங்களே முடிவெடுங்கன்னு இப்போ என் பிள்ளைகளுக்கு நான் கொஞ்சம் கற்றுக் கொடுக்குறேன். அவங்கக்கிட்டேயே நான் சொன்னேன், நான் இந்த காரியத்தில் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனேன், அதனால தான் இந்த சிறு வயதிலே உங்கள் கையில் நான் பணத்தை கொடுத்து நீங்கள் தப்பு பண்ணாலும் திருத்தி கொள்ளுகிற வயசில் நீங்கள் இருக்கிறீங்க, ஆனால் அம்மா தப்பு பண்ணும்போது அதை திருத்தும் போது ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு அவங்களுக்கு நான் ஆலோசனை சொல்கிறேன். அதே போல் உங்களுடைய எல்லா காரியத்திலும் நீங்கள் ஜெயம் எடுக்க விரும்புகிறது போல பிள்ளைகளையும் உங்கள் அடுத்த சந்ததிகளையும் உருவாக்குங்க. ஜெயிக்கிறவர்கள் அவங்க மட்டும் ஜெயிக்கிறவங்களா இருக்க மாட்டாங்க, அடுத்தவங்களையும் ஜெயிக்கிறவர்களாக ஊக்குவிக்கிறவர்களாக இருப்பாங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு செய்கிறீங்களோ இல்லையோ, உங்கள் சந்ததியை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களை நீங்கள் உருவாக்கிட்டு தான் போகணும். இயேசு கிறிஸ்து உருவாக்கிட்டு தானே பரத்துக்கு போனார், நாமளும் உருவாக்கிட்டு தான் போகணும். ஏன்னா நம்ம இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள். நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் ஜெயிக்கிறவர்களாக இருந்து நீங்கள் அடுத்த சந்ததியும் ஜெயிக்கிற சந்ததியாக உருவாக்குவீங்கன்னு நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். God bless you.